வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா கதை தாங்க சொல்ல போகிறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக கதை சொல்ல ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோவில் இருந்ததாம்மா. அந்த கோவிலுக்கு அந்த ஊரில் இருக்க ஒரு விறகு வெட்டி, ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு விறகு வெட்டி, அவர் டெய்லியுமே வந்து அந்த கோவிலை டெய்லி க்ளீன் பண்ணி, அதாவது கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு போவாராமா. அவர் டெய்லியுமே வந்து அந்த கோவிலை கூட்டி பெருக்கி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ண வர்றதுனால கடவுளும் அந்த விறகு வெட்டியுமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக ஆயிட்டாங்களாமா. க்ளோஸ் ஃப்ரெண்டாக ஆனதுனால எது ஒன்றுமே நல்லா மனம் விட்டு பேசிக்குவாங்களாமா. அப்போது ஒரு நாள் அந்த விறகு வெட்டி அந்த கடவுளை பார்த்து கேட்டாராமா, எந்த நேரமும் நீங்கள் நின்றுட்டே இருக்கீங்களே, ஒரு அசைவும் இல்லாமல் யாருக்கிட்டேயும் பேசுறதும் இல்லை, உங்களுக்கு காலெல்லாம் வலிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டாராமா அந்த விறகு வெட்டி. அந்த கேள்விக்கு பதிலாக கடவுளும் மௌனமாக சிரிச்சாராமா. அதுக்கப்புறம் அந்த விறகு வெட்டியே சொன்னானாமா, ஒரு நாளைக்கு உங்களுடைய வேலையை நான் செய்கிறேன், என்னுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. நான் வந்து டெய்லி காட்டுக்கு விறகு வெட்ட போகிறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் விறகு வெட்டி போங்க, உங்கள் கை காலெல்லாம் நல்லா இருக்கும், உங்களுக்குமே நல்லா ரிலாக்ஸாக இருக்கும், உங்களுடைய கஷ்டமான வேலையை நான் ஒரு நாளைக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டானாமா அந்த விறகு வெட்டி. அதுக்கு கடவுள் சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அந்த விறகு வெட்டிக்கிட்ட ஒரு கண்டிஷன் போட்டாராமா கடவுள். என்ன மாதிரியே நீங்கள் அசையாமல் நிற்கணும், யார் வந்தாலும் பேசக்கூடாது, யார் என்ன கேட்டாலும் அதுக்கு பதில் எதுவுமே சொல்லக்கூடாது, உங்களுடைய கை கால் கண் எதுவுமே கொஞ்சம் கூட அசையக்கூடாது, அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறதா இருந்தால் எனக்கு ஓகே, நீங்கள் வந்து வீட்டில் சொல்லிட்டு வந்துருங்க, நாளைக்கு வரும்போது, நாளைக்கு நான் வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாராமா கடவுள். இதுக்கு ஒத்துக்கிட்ட விறகு வெட்டி மறுநாள் காலையில் அதே மாதிரி வீட்டில் லேட் ஆகும் நான் சாயங்காலம் வர்றதுக்குன்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்த விறகு வெட்டி கடவுள்கிட்ட வந்து, கடவுள் மாதிரியே நான் நிற்கிறேன், நீங்கள் போயிட்டு என்னுடைய வேலையெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அசையாமல் நின்னானாமா அந்த விறகு வெட்டி கடவுள் நிற்கிற அந்த மூலஸ்தானத்தில். கடவுளும் கோவிலில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சிட்டு அடுத்ததாக விறகு வெட்ட காட்டுக்கு போயிட்டாராமா. அப்போ கோவிலுக்கு முதல் முறையாக ஒரு அரசியல்வாதி வந்தாராமா. அரசியல்வாதி வந்துட்டு சாமி கிட்ட வந்துட்டு எப்பவும் கேட்குற மாதிரி, என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் எனக்கு ரொம்பவே லாபம் கிடைச்சிருக்கு, அந்த லாபத்தில் உங்களுக்கு தேவையான கொஞ்சம் பங்கை நான் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான பங்கு கொஞ்சம் உண்டியலில் போட்டுட்டு மீதி இருக்கிற பணத்தை கையில் பக்கத்தில் வச்சுட்டு அந்த கோவிலில் ஒரு பக்கமாக உக்காந்தானா கொஞ்ச நேரம் அந்த அரசியல்வாதி. கொஞ்ச நேரம் உக்காந்த அந்த அரசியல்வாதி அவன் பக்கத்தில் வச்ச பணத்தை மறந்துட்டு எழுந்து வீட்டுக்கு கிளம்பிட்டானா. அப்போது அந்த விறகு வெட்டி பார்த்துட்டு, ஐயோ பணத்தை விட்டுட்டு போறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மனசு துடிச்சதாமா அவனை கூப்பிட்டு சொல்றதுக்காக. ஆனால் இருந்தாலுமே சரி நம்ம ஊர் தானே, நம்ம திரும்ப சாயங்காலம் ஈவினிங் போகும்போது கண்டிப்பாக இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அரசியல்வாதி கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருந்துட்டாராமா அந்த விறகு வெட்டி.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளார ஒரு ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு வயசானவர் வந்துட்டு, என்னுடைய 3 பெண்களும் கல்யாண வயசில் நிற்கிறாங்க, எனக்கு என்ன வழி, ஏதாச்சும் எனக்கு ஒரு வழி காட்டு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்று சாமி கும்பிட்டாராமா அந்த பெரியவர். ரொம்பவே மன உருகி சாமி கும்பிட்ட அந்த பெரியவர் கொஞ்ச நேரம் கோவில்லே உக்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கோவில்லே உக்காந்தாராமா. அப்போ அந்த அரசியல்வாதி விட்டுட்டு போன அந்த பணம் அந்த பெரியவருடைய கைக்கு கிடைச்சதாமா. அந்த பெரியவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு, எனக்கு சீக்கிரத்தில் ஒரு வழியை காட்டிய உனக்கு ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு அவங்க பெண்களுடைய கல்யாண வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாராமா அந்த பெரியவர். இதையும் பார்த்த அந்த விறகு வெட்டி, சரி இருக்கட்டும், இவரும் நம்ம ஊர் தானே, சாயங்காலம் ஈவினிங் போயிட்டு நம்ம இவருக்குமே புரிய வச்சு இந்த பணத்தை வாங்கி அந்த அரசியல்வாதிக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருந்தானாமா. அடுத்ததாக மூணாவதாக பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு ஒரு பெரிய தொழிலதிபர் வந்தாராமா. அவர் தொழில் விஷயமா ஃபாரின் போகிறேன், நான் நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு போகிறதுக்காக கோவிலுக்கு வந்தாராமா. அந்த நேரம் பார்த்து பணத்தை விட்டுட்டு போன அந்த அரசியல்வாதி திரும்பவும் பணத்தை தேடி கோவிலுக்கு வந்து கோவில் ஃபுல்லாக பணத்தை தேடி பார்த்து பணம் கிடைக்கல அப்படிங்கிறதும் அந்த தொழிலதிபர்கிட்ட பார்த்து, நீ தான் என்னுடைய பணத்தை எடுத்திருக்க, என்னுடைய பணத்தை கொடு, இல்லைன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாராமா. உடனே போலீஸும் வந்து அந்த தொழிலதிபரை அரெஸ்ட் பண்ணாங்களாமா. இதை பார்த்து அந்த விறகு வெட்டிக்கு மனம் கேட்காம, நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம், நம்ம இதுக்கு மேலே அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே உங்களுடைய பணத்தை வந்து இவர் திருடவில்லை, நம்ம ஊர் வயசான ஒருவர் தான் எடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசானவருடைய அடையாளத்தையும் சொல்லி அவர்கிட்ட இருந்த அந்த பணத்தை வாங்கி திரும்ப அந்த அரசியல்வாதி கிட்ட கொடுத்துட்டாராமா. இப்போ பார்த்தீங்கன்னா பொழுதும் போயிடுச்சாமா. இப்போ திரும்பவும் கடவுள், ஒரிஜினல் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப விறகெல்லாம் வெட்டி முடிச்சிட்டு திரும்ப கோவிலுக்கு வந்து அந்த விறகு வெட்டியை வீட்டுக்கு அனுப்புறதுக்காக கோவிலுக்கு வந்தாராமா. அப்போ அந்த விறகு வெட்டி சொன்னானாமா, இன்னைக்கு ஃபுல்லாக இத்தனையும் நடந்தது, நான் இப்படி தான் சொல்லி நான் நல்லது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா அந்த விறகு வெட்டி. இதை கேட்ட கடவுள் ரொம்பவே கோவப்பட்டு, நான் உனக்கு ஒரு கண்டிஷன் போட்டேன், நீ அசையக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, எந்த ஒரு பதிலும் சொல்லக்கூடாது, கொஞ்சம் கூட அசையக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டேன், நீ எல்லாத்தையும் மீறி இந்த மாதிரி ஒன்று பண்ணி இவ்வளோ பெரிய தப்பை பண்ணி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி சொன்னாராமா கடவுள். அந்த அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா மக்களை ரொம்பவே ஏமாற்றி பணம் சம்பாரித்து அதில் ஒரு துளி எனக்கு கொடுத்துட்டு மீதி அவன் அனுபவிப்பான். அந்த பணத்தை வாங்கி ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பெரியவரை நான் அனுப்பி வச்சுருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த தொழிலதிபர் போகிற ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விபத்து நேரிட போது, அதனால் அந்த தொழிலதிபர் ரொம்பவே நல்லவர், அதனால் அவரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பணத்திருடு ஏற்பாடு கொடுத்து அவரை ஸ்டேஷனுக்கு அனுப்புகிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தேன் நான். இப்போ இது எல்லாமே நீங்கள் வீணாக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லி வருத்தப்பட்டாராமா கடவுள். இப்போ அந்த விறகு வெட்டி கடவுளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டானாமா, நீங்கள் கடவுள் தானே, உங்களால் தடுக்க முடியாது என்ன, உங்களால் செய்ய முடியாது என்ன, நீங்கள் செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானாமா அந்த விறகு வெட்டி. அதுக்கு கடவுள் சொன்னாராமா, நானுமே உங்களை மாதிரி ஒரு தொழிலாளி தான். இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிக்குமே அவரவருடைய கரும வினப்படி தான் அவரவருடைய வாழ்க்கை அமையும். அதை வந்து நான் மாற்றி அமைச்சு வழி நடத்துறதா என்னுடைய வேலை அப்படின்னு சொன்னாராமா கடவுள். இப்போ நீங்கள் செஞ்ச ஒரு தப்பால் அந்த அரசியல்வாதியுமே தண்டிக்கப்படலை, அடுத்ததாக அந்த பெரியவருமே ரொம்பவே பாதிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரி தொழிலதிபருமே உயிர் இழக்க நேரிட்டதே, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாராமா கடவுள். என்னுடைய கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள். அடுத்ததாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கதை கேளுங்க.